செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து கர்ணா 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 கர்ணா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, பஞ்சகன் கண்ணனடா கர்ணா, பஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ள வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ள. நன்றி நன்றி நன்றி
நன்றி நன்றி. அற்புதமாக கைதட்டி ரசித்து ரசியுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி இசையரங்கில் பாடலை பாராட்டி பொன்னமராவதி அழகிய நாச்சி அம்மன் ஜுவல்லரி ஆறுமுகம் அண்ணன் அவர்கள் ரூபாய் ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். முத்துச்சிப்பியின் அந்த அழகிய பாடலுக்காக அழகிய நாச்சியம்மன் ஜுவல்லரி ஆறுமுகம் அவர்கள் அன்பளிப்பு வழங்கி ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். நன்றி.
அல்ல பொன் வையாறுபட்டி ஊரார்கள் சார்பாகவும் இந்த பாடலை பாராட்டி இளைஞர்கள் சார்பாகவும் ஆயிரத்தி ஒண்ணு ஆ ஆறாயிரத்தி ஒரு ரூபா பொன் வையாறுபட்டி இளைஞர்கள் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் இந்த பா இந்த பாட்டை பாராட்டு எல்லாருக்குமே ஐநூத்தி ஒண்ணு ஐநூத்தி ஒண்ணு மொத்தம் ஆறாயிரத்தி ஒரு ரூபா கொடுக்குறோம்பா. முத்து சிற்பி அண்ணனுக்கு இந்த பொன் வையாறுபட்டி வந்ததுக்கு எங்களுக்கு எல்லாரும் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் ஐயா தெய்வ திரு சோமசுந்தரம் நினைவாக ஐநூத்தி ஒரு ரூபா முதுசிற்பி அண்ணனுக்கு கொடுக்கப்படுகிறது. எங்கள் ஐயா இருங்க பேச வருகிறது. எங்கள் ஐயா எஸ்பி சோமசுந்தரம் நினைவாக முத்துச்சிற்பி அண்ணனுக்கு ஐநூறு ரூபா கொடுக்கப்படுகிறது. மலையனூர் பூஜை எங்க ஐயா காண்டி.
ஹலோ, பொன் மையாரப்பட்டி பந்தா பரமசிவம் எங்கள் சித்தப்பா, நம்ம சித்தப்பா அவர்கள் சார்பாக எல்லாருக்குமே ஐநூத்தி ஒரு ரூபா அன்பளிப்பு. என்ன நாலு பேருக்கு வேணுமாப்பா? ஏப்பா பங்காளி, அடி அடி இன்னைக்கு பணம் வந்து தண்ணியா செலவாகுதுடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. அண்ணே காரை சேனாண்ணே வேற லெவல்னே பாட்டு.
மீண்டும் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம் முத்துசிற்பி அண்ணனுக்கு. அண்ணே எனக்குமா நன்றி நன்றி. ஓகே, பெட்ரோல் காய்ச்சி சூப்பர். அடுத்ததாக ஒரு அதிரடியான பாடலை தருவதற்கு எங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு அற்புதமான பூஸ்டை கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் ஊரார்கள் அனைவருக்கும் எங்களது இசைக்குழுவின் சார்பாகவும் இசை கலைஞர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
இசைக்குழுவினை பாராட்டி கோபி ராணி வையாபுரிப்பட்டி கோபி ராணி சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பளிப்பு வழங்கிய சிறப்பித்துள்ளார்கள். நன்றி.
எல்லாருக்கும் அன்பளிப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி.
அப்பா பதினெட்டு பட்டிக்கு காசு வந்துருச்சாப்பா? அப்புறம் எனக்கு வரல உனக்கு வரலன்னு சொல்லக்கூடாது. முத்துச்சிற்பி சார்பாக அந்த தொகையை வழங்கி
அன்பளிப்பு என்ன எல்லாரும் நிறைய போயிருக்கோம். ஆனால் இங்கே தான் வந்து எல்லா ஒருத்தரோட விடாம எல்லாம் நல்லா கைத்தட்டுங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் அன்பு, அதாவது நிறைய பேர்ட்ட இருக்கு, அதை கொடுக்கணுன்ற அந்த மனசு இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதுலேயும் ஒரு ஆளை மட்டும் இல்லாமல் அப்படியே எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும், இளைஞர்கள், வையாபுரிப்பட்டி இளைஞர்கள் மற்றும் கிராமத்தார்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் எங்களது சேனானன் சார்பாக எனது சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா பேர் என்னய்யா? சோமசுந்தரம் ஐயா குடும்பத்தார்களுக்கு, ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கும் நன்றி. எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி.
இதுபோல முத்துச்சிற்பி தம்பி, அன்பு தம்பி முத்துச்சிற்பிக்கு பாடல் நிறைய இருக்கு, பின்னாடி வந்துகிட்டே இருக்கு அந்த பாடல்லாம். அந்த ஒவ்வொரு பாடலுக்கும் அதுக்காக எட்டாயிரம் கையில் வச்சுட்டு இருக்க முடியாது. நான் சொல்கிறேன். வாப்பா வாப்பா, நீ வா. சிரிச்சு சிரிச்சு.
பாப்பா என்ன படிக்கிறீங்க? செவன்த் முடிச்சிருக்கீங்க. அம்மா அப்பா எந்த ஊரு? ஆ?
அதே போல ரெண்டு ஆடியோவுக்கு கொடுக்கணுமான எங்கள்
அந்த குழந்தைக்கு நல்ல
ஆடியோ மூர்த்தி அவர்களுக்கு, அண்ணே மூர்த்தி அண்ணே
குழந்தைக்கு நல்ல கிரியேட்டிவிட்டி இருக்கு.
எங்களுக்கு அல்டர் மிக சிறப்பாக நீயூராக்காயி எங்கள் அன்பு முதலாளி அவருக்கு
வேண்டாம். இந்த குழந்தைக்கு நல்ல டான்சிங் இருக்கு, நல்ல
அது விழாக்குழுவில் கொடுக்காட்டி கூட நான் கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க.
தெரியுது. இன்ஸ்டிடியூஷன் தெரியுமா? எங்க சேர்க்கணுங்கிறது இன்ஸ்டிடியூஷன் தெரியுமா? சிபிஎஸ்சில எதுல படிக்கட்டுமா? பாட்டுல வந்து இந்த இது பிள்ளையார் கோயில் இருக்கு பாத்தீங்களா? பிள்ளையார் கோயில், பிள்ளையார் கோயில், அது மேல ஒரு பாட்டு கிளாஸ் இருக்கு. இது இல்லாம இல்ல கிளா சேர்றது பெருசு இல்லை, அந்த ஸ்டேஜ் ஃபியர் இல்லை அந்த குழந்தைகிட்ட.